அன்புள்ள மீன ராசி அன்பர்களே, சனி பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். மீன ராசியினருக்கு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு சனி பகவான் கும்பராசியை விட்டு தங்களுடைய மீனராசிக்கு ஜென்ம சனியாக வருகிறார். ஏழரை சனியில் ஜென்ம சனி, சற்று கவனம் தேவை. உடல் நலனில் கவனம் தேவை. சனி பகவான் முதலில் பிடிக்கும் போது விரய சனி, தலைப்பகுதி பாதிப்பு. அதன் பிறகு கழுத்தில் இருந்து முழங்கால் வரை உடல் உபாதைகள், heart problem, kidney problem, hernia problem, liver problem போன்றவை ஏற்படலாம். வண்டி வாகனத்தில் செல்லும் போது கவனம் தேவை. தொழில் செய்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்து மீனராசினருக்கு மூன்றாம் பார்வையாக தங்களுடைய மூன்றாவது இடத்தை ரிஷபராசியை பார்க்கிறார். ஏழாம் பார்வையாக கலஸ்தரஸ்தானத்தை பார்க்கிறார், கன்னிராசியை பார்க்கிறார். பத்தாம் பார்வையாக தனுசு ராசி தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். ஜென்ம சனியின் காலத்தில் என்ன ஓட்டம் அதிகரிக்கும். அடிக்கடி அடிக்கடி மன உளைச்சல் உண்டாகும். உங்களின் கற்பனை குதிரை கட்டு கடங்காமல் ஓடும். அடங்காத எண்ண அலைகளால் உங்களுக்கு மன தடுமாற்றம் ஏற்படும். யாரை நம்புவது, எப்படி நம்புவது என குழப்பம் அடைவீர்கள். ஏற்கனவே ராசியில் ராகு இருந்து தங்களை குழப்பிக்கொண்டே உள்ளார். மீனராசி பெண்கள் அடிக்கடி அடிக்கடி குழப்பமான மனநிலை, தங்களை தாங்களே குழப்பிக் கொள்வதல், வீண் கற்பனையான கவலைகள் மனதை அரிக்கும். இரவில் தூங்க செல்லும் போது தூக்கம் சரியாக வராது. சாப்பாடு இருக்கும், சாப்பிட மனசு வராது. பித்து பிடித்ததை போல இருப்பீர்கள். ஆகவே எண்ண ஓட்டம் அதிகரிக்கும். அடங்காத எண்ண அலைகளால் உங்களுக்கு மன தடுமாற்றம் ஏற்படும். யாரை நம்புவது, எந்த காரியத்தை செய்வது, எதில் லாபம் வரும் என்ற நிதானமற்ற நிலை நீடிக்கும். சிறிய செயலுக்கு கூட கடுமையாக போராட நேரும். அதனால் மன சோர்வு மிகும். திட்டமிட்ட செயல் கூட கடைசி நேரத்தில் காலை வாரிவிடும். சில காரியங்கள் நடைபெறுவதைப் போல இருந்து கடைசி நேரம் தேக்க நிலை நின்றுவிடலாம். தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். சுய கௌரவத்திற்கு கெட்ட பெயர் வராமல் நடந்து கொள்ள வேண்டும். ஜென்மசனி காலத்தில் பண மோசடி மிகுதியாக இருக்கும். பல வகையில் எச்சரிக்கை தேவை. கொடுக்கல் வாங்கலில் எச்சரிக்கை தேவை. யாருக்கும் கடன் கொடுக்கக்கூடாது, கடன் வாங்கவும் கூடாது. யாருக்கு ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. விரையாதிபதியும் சனிதான் தங்களுக்கு.
இந்த நேரத்தில் இழப்பு மிகுதியாக இருக்கும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். நகை சீட்டு, ஏல சீட்டு, வட்டிக்கு பணம் கொடுப்பது போன்ற பணம் தொடர்பான விஷயங்களில் பிரச்சனைகள் ஏற்படும். கணவன் மனைவி விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். ஈகோ பிரச்சனை இருக்கப்படாது. யோசனை முன் யோசனை இல்லாத அவசரத்தனமான பேச்சு மற்றவர்களுக்கு மன வருத்தத்தை தங்களுக்கு தரலாம். ஜாமீன் கையெழுத்து முக்கியமாக போடக்கூடாது. உணவு விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். யாரையும் முழுமையாக நம்பக்கூடாது. சிக்கல்களில் மாற்றிக்கொள்வீர்கள். ஆடம்பர பொருட்களை வாங்குவதை தவிர்க்க வேண்டும். பிறப்பு ஜாதகத்தில் யாருக்கு சனி நீச்சமடைந்திருக்கிறாரோ சனி பகவான் கோயிலுக்கு சென்றுங்கள், பரிகாரம் செய்யுங்கள், நன்மை பெறுவீர்கள். வாழ்க வளமுடன். ஆஞ்சநேயருடைய சுந்தரகாண்டம் பாராயணம் செய்யுங்கள், நன்மைகள் உண்டாகும்.
வணக்கம், நான் டாக்டர் தீபா லாலன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் தெரியும், இருபத்தி ஒன்பது மார்ச் தோராயமா இரவு பத்து மணிக்கு மேல சனி பகவான் பெயர்ச்சியாக போறாரு. திருக்கணித பிரகாரம் கும்பத்துல இருந்து மீனத்துக்கு, சரிங்களா? வாக்கிய பிரகாரம் இப்ப பெயர்ச்சியாக போறது இல்லை. சரி, அப்படி பெயர்ச்சியாக்கக்கூடிய சனி பகவான் நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள் செய்ய போறார் இல்லைங்களா? அப்ப எந்தெந்த ராசிக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் செய்ய போறாரு அப்படின்றத தெளிவா பாத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து பாருங்க, இப்ப நாங்க சொல்றது உலகத்துல இருக்க அத்துணை ராசி அந்தந்த ராசி அன்பர்களுக்கான பொதுவான பலன்கள். இப்ப இதை பார்த்துட்டு இருக்கோங்க, எங்களோட சுய ஜாதகத்தை நாங்க பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா, நாங்க பேசிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. வாட்ஸ்அப்பில் ஸ்டாஃப் ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, என்கிட்ட பேசிக்கலாம், சரிங்களா? மீன ராசி அன்பர்கள், பொதுவாக மீனத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா குரு ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டிஸ் தான் மீன ராசி அன்பர்கள். அதே மாதிரி பாருங்க, சுக்கிரன் உச்சமடையக்கூடிய ராசி மீன ராசி. அப்ப மீன ராசிக்கு வந்து பாருங்க, பொதுவாகவே உலகத்துல இருக்க அத்துணை சுகங்களையும் யோகங்களையும் போகங்களையும் அனுபவிக்கணும் அப்படின்ற ஆசை இயற்கையாகவே இருக்கும். நல்ல புத்தி தெளிவு, நல்ல அறிவு, நல்ல விவேகம், வேகமும் விவேகமும் ஒரு சேர இருக்கக்கூடியவங்க மீன ராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் நீர் ராசி, ஜலராசி அப்படிம்பாங்க. பொதுவாக வந்து பாருங்க, இந்த மீனம் வந்து எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுவாங்க. என்ன ஹெல்ப் கேட்டாலும் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆனா பெருசா வந்து இவங்களுக்கு யாரும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா ஆஸ்பெக்ட்லயும் ஹெல்ப் அப்படின்றது பண்ணுவாங்க. எனக்கு ஒரு எனக்கு ஒரு முடிவெடுக்க தெரியல, குழப்பமாவே இருக்கு, என்ன முடிவெடுக்கிறதுனே தெரியல, டக்குன்னு அதுக்கான முடிவை சொல்லுவாங்க. எனக்கு உடல் ரீதியான உபாதைகள் இருக்கு, என்ன பண்ணலாம்னு தெரியல, இந்த மாதிரி பண்ணு, உடல் உபாதைகள் சரியா போயிடும், இப்படி சாப்பிடு, இப்படி கஷாயம் குடி, இப்படி வைத்தியம் பாரு, இப்படி எல்லா ஆஸ்பெக்ட்லயும் எல்லா நாலேஜும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுதான் வந்து மீனம். அப்படிப்பட்ட மீன ராசி அன்பர்கள் உங்களுக்கு இப்ப சனி பகவான் வந்து பாருங்க, ஏழரை நாட்டு சனியினோட மத்தியமத்துல இருக்கீங்க. மத்தியமத்துல இருக்கீங்க அப்படின்னும் போது இங்க வந்து பாருங்க, கும்பத்துல இருந்து மீனத்துக்கு தான் சனி வந்து பயிற்சி ஆகியிருக்காரு. ஆக ஜென்ம சனியா வந்து உட்கார்ந்திருக்காரு. ஜென்ம சனியா வந்து உட்கார்ந்திருக்கவர் என்ன பண்ணுவாரு அப்படின்னா, மனதளவுல தொய்வு, மனதளவுல மந்த நிலை, மனதளவுல நான் ரொம்ப தெளிவு, ரொம்ப புத்திசாலி, ரொம்ப ஞானம், எல்லாத்தையும் தெளிவா முடிவெடுப்பேன். ஆனா இப்பத்திய காலகட்டத்துல என்னால என் விஷயத்த முடிவெடுக்க முடியல அப்படின்ற ஒரு மைண்ட் செட் கிரியேட் ஆகும். அதே மாதிரி எனக்கு வந்து நான் வந்து நார்மலாக இருக்க மாதிரி எனக்கு தெரியல, ஏதோ கிறுக்கு பிடிச்ச மாதிரி நான் பிஹேவ் பண்ணுறேன், அந்த மாதிரி ஒரு கிறுக்குத்தன்மையும் சனி பகவான் ஏற்படுத்துவார். நம்மளுக்கு யாரெல்லாம் ரொம்ப நெருங்கினவங்களோ அவங்கள நம்ம பகச்சிக்கக்கூடிய சூழ்நிலையும் சனி பகவான் ஏற்படுத்துவார். ஆக நம்ம என்ன நினைச்சுக்கணும், நம்ம ஜென்ம சனியில் இருக்கணும். எந்த ஒரு முடிவு இருந்தாலும் நம்ம இப்போ தப்பாக முடிவு எடுத்துருவோம். அதனால நம்மளோட ஆலோசகரை கேட்டு நம்ம முடிவு எடுக்கலாம், மற்றவங்களோட ஆலோசனை கேட்டு முடிவெடுக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம முடிவு பண்ணிக்கணும். சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த மந்த நிலை அப்படின்றது மேலோங்கும். அப்போ சனி பகவான் ஜென்மத்துல வந்திருக்கிறதுனால மந்த நிலையை ஏற்படுத்துவார். நம்ம மந்தமா இருக்கக்கூடாது, நம்ம ஓடி ஓடி உழைக்கணும். நம்ம எப்பயுமே இருக்க மாதிரி ஜம்முன்னு நம்ம வேலையை பார்க்குறோம், நல்லா ஹாப்பியாக இருக்கும், சந்தோஷமா இருக்கும், நல்லா சாப்பிட்றோம், அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு நம்மளா முடிவு பண்ணிக்கணும். புரியுதுங்களா? அதுக்கப்புறம் வந்து பாருங்க, ஜென்ம சனியா இருந்து மூணாம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானத்தை பார்க்கறதுனால நம்மளுக்கு வந்து ஏதோ தைரியம் இல்லாத மாதிரி தோணும். இது செஞ்சா ஐயோ இது செஞ்சா நெகட்டிவ் ஆயிடுமோ, இது செஞ்சா ஒன்றும் லாஸ் ஆயிடுமோ அப்படின்ற மாதிரிலாம் தோணும். அதே மாதிரி அது வந்து நம்ம நம்மளுக்கு தெரியாம செஞ்சா அந்த மாதிரி ஆகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி நம்மளோட இளைய சகோதரர் நம்பி நம்ம மொத்த பொறுப்பும் ஒப்படைச்சிருக்கோம் அப்படின்னா அதில் நம்மளோட பார்வை அப்படின்றது பதிக்கணும். இல்லைன்னா வந்து பாருங்க, அவங்களால நம்ம சில பல பிரச்சனைகளை அனுபவிக்கிற மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி ஜென்ம சனியா இருந்து களத்திரஸ்தானத்தை ஏழாம் பாவத்தை பார்க்கிறார். ஏழாம் பாவத்தை பார்க்கறதுனால கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யமின்மை, கணவன் மனைவிக்குள்ள ஒரு முறிவு, ஒரு பிரச்சனை, ஆஹ் சில சார்ட் ஆஃப் கன்ஃபியூஷன்ஸ் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி தொழில் ரீதியான தொழில் பார்ட்னர்கள் கிடையும். அதாவது தொழில ரெண்டு பேர் பார்ட்னர்ஸா இருக்காங்க அப்படின்னா அதுல ஒருத்தர் மீனமா இருக்கீங்க அப்படின்னா, இப்ப நீங்க மீனம் அப்படின்னா உங்களோட பார்ட்னரோட உங்களுக்கு மனஸ்தாபம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்க வந்து டிரான்ஸ்பரன்சி அப்படின்றது வச்சுக்கோங்க. அதாவது எது செஞ்சாலும் கேட்டுட்டு கேட்டுட்டு செய்யறது பார்த்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்க ரெண்டு பேருக்கு நடுவுல ஒரு மத்தியஸ்தர்களை வச்சு நீங்க பேசுற மாதிரி பார்த்துக்கணும். அப்ப பெரிய லெவல்ல பிரச்சனை அப்படின்றது வராது. முடிஞ்ச அளவுக்கு பெரிய லெவல்ல பிரச்சனை வராத மாதிரி எது இருந்தாலும் ஒருத்தவங்கள ஒருத்தவங்க கலந்து ஆலோசிச்சு செஞ்சுக்கோங்க. இது வந்து நிறைய நற்பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, ஜென்ம சனியா இருந்து தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு. தொழிலில் சில பல பிரச்சனைகள், சில பல ஒரு சாரி இன்னல்கள் இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். நம்ம பாட்டு நாங்கள் பாட்டுன்னு வந்து வேலை கரெக்டாக செஞ்சுட்டு வரோங்க, திடீர்னு ஒரு லேபரை கூப்பிட்டு திட்டினா அவன் யூனியன் ஸ்ட்ரைக்குன்னு உட்காந்துட்டான் அப்படின்ற மாதிரி எல்லாம் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. நான் ஒரு இடத்துல வேலை தாங்க செய்கிறேன், எங்கள் ஐயர் அஃபிஷியலுக்கு திடீர்னு என்ன பிரச்சனையோ தெரியலையோ, என்னோட மேல் அதிகாரிக்கு அவன் வந்து என்னை எரிஞ்சு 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 விழுந்துட்டே இருக்கான், என்னை டார்கெட் பண்ணிட்டே இருக்கான் இப்படின்ற மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. பத்து வருஷமா ஃப்ரெண்டுங்க, இப்போ என்னன்னு தெரியல அவளுக்கும் எனக்கும் சுத்தமாக ஒத்து வர மாட்டேங்குது எப்படின்றதுக்கோ வாய்ப்பு உண்டு. நல்ல ஃப்ரெண்டாக தாங்க எதிர்க்க பழகுறா, பின்னாடி போயிட்டு எங்கள் உயர் அதிகாரிகிட்ட என்னென்னவோ சொல்றா, அதனால அவங்களுக்கும் எனக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கிரியேட் பண்றா இப்படின்னு வரத்துக்கும் வாய்ப்பு உண்டு. ஆக இந்தந்த மாதிரி விஷயங்கள்ல ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. புரியுதுங்களா? சரி, அப்படிப்பட்ட மீனராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, இப்ப ஜென்ம சனியா இருக்காரு, என்னென்ன பண்ண போறாரு, என்னென்ன விஷயத்துல நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும்னு சொல்லிட்டேன். இப்ப நம்ம வந்து பாருங்க, மார்ச் இருபத்தி ஒன்பதுக்குள்ளேயே நம்ம செய்ய வேண்டிய வேலை ஏதாவது இருக்கா அப்படின்னா இருக்கு. வீட்டு பக்கத்துல காலபைரவர் கோயில் இருக்கு அப்படின்னா அந்த காலபைரவர் கோயில், அதாவது காலபைரவர் கோயிலுக்கு போங்க, காலபைரவரை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. முடியும்னா காலபைரவருக்கு ஒரு அபிஷேகம், அர்ச்சனை, ஒரு நிவேதனம் அப்படின்றது வச்சு கும்பிட்டுட்டு வாங்க. இது ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும். அதுக்கும் மேலே இது மார்ச் இருபத்தி ஒம்போதுக்குள்ளேயே செஞ்சிடுங்க. அதுக்கு மேலே மார்ச்சுக்கு மேலே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம இந்த தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி இந்த நாட்கள்லையாவது கண்டிப்பாக காலபைரவர் கோயிலுக்கு போயிட்டு ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணிட்டு வந்துடலாம். புரியுதுங்களா? அதுக்கும் மேலே தினம்தோறும் காலபைரவாஷ்டகம் அப்படின்னு இருக்கு. நம்ம முடியும் போது காசிகா புராதிநாத காலபைரவம்பஜே அப்படின்னு முடியும். அந்த காலபைரவாஷ்டகத்தை தினம்தோறும் பாராயணம் பண்ணலாம். முடியல அப்படின்னா சனிக்கிழமை தோறும் பாராயணம் பண்ணுங்க. நிறைய நற்பலன்கள் அப்படின்றது கிடைக்கும். வாழ்த்துக்கள்.
மீன ராசி காலபுருஷனுக்கு பனிரெண்டு, காலபுருஷனுக்கு அயன சயனம். அது மட்டும் இல்லைங்க ஐயா, எண்ணற்ற பல கஷ்டங்களுக்கு தாயா இருக்கிறோம், கவலையே படாதீங்க. மீன ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி கண்டிப்பாக இருபத்தொம்போது மூன்றுல வரக்கூடிய சனி பெயர்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக அந்த கும்பத்தை விட கண்டிப்பாக ஒரு பத்து பர்சன்ட் இல்லை, ஒரு அஞ்சு பர்சன்ட் குறையும். ஏன்னா இவருக்கும் அவருக்கும் சமக்கிரகம். உங்க தசாபுத்தி மட்டும் பார்த்துக்கோங்க. மீன ராசிக்கு உங்க தசாபுத்தி மட்டும் பார்த்துக்கோங்க. அதுல குறிப்பாக உத்தரட்டாதி நட்சத்திரம் பயப்பட வேண்டியது இல்லை. நல்லா கவனிங்க, மீன ராசியில உத்தரட்டாதி நட்சத்திரத்துக்காரவங்க பயப்பட வேண்டியது இல்லை. ரேவதி நட்சத்திரத்துக்காரவங்களும் கூட கொஞ்சம் சௌக்கியமா இருக்கலாம். அதுக்கடுத்து யார் இருக்கிறா? பூரட்டாதி குரு. அப்ப குரு அவரும் சனீஸ்வரனுக்கு நட்பு கிரகம். அப்ப நான் என்ன சொல்ல வர்றேன், மீனராசி நேயர்களுக்கு சனீஸ்வரனும் சந்திரனும் சம்பந்தப்பட்ட தசாபத்தி வராமல், சனீஸ்வரனும் சந்திரனும் சம்பந்தப்பட்ட தசாபத்தி வராமல் மட்டும் இருந்தா, அதுலேயும் குறிப்பாக ராசிநாதன் குரு உங்களுடைய ராசிக்கு நாலுக்கும் ஏழுக்குரிய புதன் புத்தி வராமல் இருக்கணும். உங்க ராசிக்கு நாலுக்கும் ஏழுக்குரிய புதன் புத்தி வராமல் இருக்கணும். அப்ப புதன் திசையில குரு புத்தி, இல்லைன்னா குரு திசையில புதன் புத்தி, அவ்வளவுதான். இந்த ரெண்டு வராமல் இருந்ததுன்னா நீங்க தான் ஏழரை பத்தி நீங்க கவலையே பட வேண்டாம். அஞ்சு வருஷம் ரெண்டரை வருஷம் முடிச்சிட்டீங்க, ரெண்டரை ரெண்டே பிரிக்கிறீங்க, ரெண்டரை வருஷத்தை முடிச்சிட்டீங்க, இன்னும் ரெண்டரை அஞ்சு வருஷம் இப்ப ஜென்மத்துக்கு வர்றாரு. அப்ப முப்பது மூணுலேருந்து விஸ்வாவசு வருஷத்துல வர்றாரு. ஆனா வரும்போது நிச்சயமாக அவர் வீட்டில இருந்த கஷ்டத்தை விட மீனத்துக்கு ஏழரை சனி கம்மிங்க. ஏன்னா ஒரு நட்சத்திரம்தான் உயிர், ஒரு நட்சத்திரம்தான் உணர்வு, ஒரு நட்சத்திரம்தான் உயர்வு, ஒரு நட்சத்திரம்தான் பேசும். கோயிலுக்கு போறோம், என்ன கேட்குறாங்க? பேரா கேட்குறாங்க. ஜென்ம நட்சத்திரம். நீ என்ன ஜென்மம் ஐயா?
நீ என்ன பிறப்பையா? எதுக்கு? ஒவ்வொரு அங்குல அங்குலமாக ஒவ்வொரு அங்குலமாக அணுக்களாக நம்ம முன்னோர்கள் நம்ம எச்சரிக்கை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நம்ம மறந்துடுறோம், நம்ம அதை மறந்துடுறோம், நம்ம அந்த எச்சரிக்கையை மறந்துடுறோம், அவ்வளவுதான். அதனால மீனராசி நேயர்களுக்கு இந்த இருபத்தி ஒன்பது மூன்று சனீஸ்வருடைய பெயர்ச்சி, ராஜகிரகத்துடைய பெயர்ச்சி. இன்னொன்று, உங்களுக்கு சனீஸ்வரர் உங்க வீட்டுக்கு வர்றாரு, ஆனா உங்க வீட்டுக்கு ஒரு மகத்தான சக்தியை கொடுக்கறது யார் தெரியுமா? ராகு கேது பயிற்சி. ராகு கேது பயிற்சி உங்க ராசிக்கு பன்னெண்டுல வர்றாருங்க. அப்ப எப்படி இருக்கும் உங்களுக்கு? மிக அற்புதமாக இருக்கும். போதுமா? இதை விட மீன ராசிக்கு இன்னும் என்ன சிறப்பு வேணும்னு கீழ்கண்ட நம்பருக்கு நீங்க அடிங்க. என்ன சந்தேகம்னாலும் அடிங்க. வாழ்த்துக்கள். மறக்காதீங்க, காகத்தை காகத்தை மறக்காதீங்க. Disability student, disability womens, disability அவங்க கண் தெரியாத காது கேட்காதவங்க எல் யார் யார் நம்மளுடைய இதில் இருக்காங்களோ, வயதானவங்க யார் இருக்காங்களோ அவங்களுக்கு உணவு, உடை, இருப்பிடம், ஒரு நாளைக்கு தங்குறதுக்கு கொடுத்து குளிக்க வைங்க. அவங்களை குளிக்க வச்சு விபூதி பூசுங்க, குளிக்க வச்சு சிலுவை போடுங்க, குளிக்க வச்சு அவங்களுக்கு பைபிள் ப குரானை படிக்க வைங்க. எந்த ஏழரையும் உங்கள் பக்கத்தில் வராது. எனக்கு சேலஞ்சு பண்ணுறேன். அதுக்காக நீங்கள் போய் ராமகிருஷ்ண பரமஹம்சர்ட்டே நான் உங்களை போகணும்னு சொல்ல, அதுக்காக உங்களுக்கு வெக்காளியம்மன் கோயில்கிட்டே நான் உங்களை போக சொல்ல, அதுக்காக வேளாங்கண்ணிக்கே உங்களை போக சொல்ல. உங்களுக்கு என்ன தெய்வம் பிடிக்குது, உங்களுக்கு என்ன தெய்வம் பிடிக்குது அதை வணங்குங்க, அதை பிரார்த்தனை பண்ணுங்க. Total this called ultimate surrendered அப்படியே பண்ணிருங்க. ஏன்னா உங்களுக்கு ராகு ரொம்ப அற்புதமான ராகு பயிற்சி. உங்க ராசிக்கு பன்னெண்டுக்கு வர்றாருல்ல, ராஜகிரகத்தில் ஒருத்தர் ஹெல்ப் பண்றாருல, அதனால தான் மீனத்துக்கு முக்கியமாக ஒரு தாக்கங்கள் குறையும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. வணங்குவது ஆஞ்சநேயர், பிள்ளையார், நிச்சயமாக கால பைரவர். இதை மறக்காதீங்க, இதை செய்ய கண்டிப்பாக தவறாதீங்க. நிச்சயமாக வாழ்த்துக்கள். bakthi glitz சேனலுக்கும் என் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமளுக்கும் நன்றி, வணக்கங்கள் உரித்தாக்குக.
அன்பு நேயர்களே, வருகின்ற சனி பயிற்சியிலே மீனராசிக்காரங்களை சொல்ல போகிறேன். மீனராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஜென்ம சனி இன்ன வரைக்கும் பன்னெண்டாம் இடத்துல இருந்தவர் இப்போ உங்கள் ராசிக்கு வந்துட்டார். பயப்பட வேண்டாம். ஜென்ம சனி ஏற்படக்கூடிய நல்லது கெட்டது தான் சொல்ல போகிறேன். அது இல்லாமல் அவர் பார்க்குற இடம் மூணு ஏழு பத்து பார்ப்பார். அப்போது சனி பகவான் ஜென்மத்தில் வந்து உட்காந்தா உடல் அசதி, சோம்பல், அடிக்கடி உறக்கம், இது மாதிரி தான் ஏற்படும். அதெல்லாமே தவிர்க்கணும். அப்போ என்ன பண்ணணும்? ஆக்டிவாக இருக்கணும். விடிகாலத்தில் பிரம்மமுகூர்த்தத்தில் எழுந்திருக்கணும். இப்போயும் பழகிக்கணும். உடற்பயிற்சி செய்யணும். யோகாசனம் பண்ணுறதா யோகாசனம் பண்ணலாம். நடைப்பயிற்சி பண்ணுறோம் நடைப்பயிற்சி பண்ணலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம்.
பெரும்பாலும் மீனராசியில் வரும்போது நல்லது தான் செய்வார் சனி பகவான். அது இல்லாமல் மீனராசியில் இருக்கக்கூடிய ரேவதி நட்சத்திரத்துக்கு அதிதேவதையாக சனி பகவான் விளங்கக்கூடியவராக இருக்கிறனால பெரிய கஷ்டங்களை கொடுக்க மாட்டார். அந்த வகையில் நீங்கள் புத்தி உங்களுக்கு அதிர்ஷ்டசாலி தான். அப்போது கவனமாக இருந்து பண்ணணும். நல்லதும் இருக்கும், கெட்டது இருக்கும். அப்போ உங்களுடைய மூணாம் இடத்தை பார்க்கறனால தைரியம் கொஞ்சம் குறைஞ்சிரும், துணிச்சல் எல்லாமே குறைஞ்சிரும். அதை நீங்கள் வளர்த்துக்கணும். பயணங்கள் போகும்போது கவனமாக இருக்கணும். அடித்தடி படுறது, விபத்துகள் சின்ன சிறுதாக ஏற்படும், அதெல்லாம் கவனமாக இருக்கணும். அது இல்லாமல் பிரயாணங்கள் மூலிமா பொருட்கள் களவு போகிறது, திருடு போகிறது இப்படிலாம் நடக்கும். அதையும் கவனமாக வந்து பார்த்துக்கணும். அடுத்த கணவன் மனைவி உறவு பலப்படும். சில நேரத்தில் பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ நீங்கள் அந்யோன்யமாக இருக்கணும், விட்டு கொடுத்து போகணும். அதே தான் கூட்டாளிகளும் சொல்லப்பட்டிருக்கு. பங்குதாரர்கள், கூட்டாளிகள் எல்லாருக்குமே அந்த அன்பும் ஆதரவாக இருந்து நீங்கள் நடந்துக்கணும். தொழில், உத்தியோக, வியாபாரம். உத்தியோகத்தில் வேலையை தக்க வச்சுக்கணும் கண்டிப்பாக. மீனராசிக்காரங்க கவனமாக இருந்துக்கணும். இல்லைன்னா வேலை போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா ட்ரான்ஸ்ஃபர், இப்போ உங்களுக்கு விரும்பாத இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். அப்போ நீங்கள் கவனமாக இருக்கணும். வேலையை தக்க வச்சுக்கணும். மேலே அணுக்கமாக இருக்கணும். சக ஊழியரோட ஒத்துமை போகணும். உங்கள் மூலிமா உங்களை வந்து அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது. அந்த அளவுக்கு நடந்துக்கணும். இதை தொழில் பண்ணுறதா இருந்தால் தொழிலில் கவனமாக இருக்கணும். தொழிலாளருக்கு உதவி பண்ணணும். அவங்கள நல்ல கெட்டதை பார்க்கணும். தொழிலில் கண்ணும் கருத்துமாக கவனமாக இருக்கணும். வேறு எந்த கவனமும் போகக்கூடாது. இது மாதிரிலாம் இருக்கணும். வியாபாரமும் அதே மாதிரி தான். நல்ல பொருட்களை வாங்கி விற்கலாம். வாடிக்கையாளர்கள் நல்லா கவனிக்கலாம். இது மாதிரிலாம் இருந்தீங்கன்னா நல்லபடியாக முன்னேற்றம் ஏற்படும். முன்னெச்சரிக்கையாக இருக்கிறது அந்த பதிவு. அதனால் இந்த விஷயத்தில் நீங்கள் முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். இது இல்லாமல் போட்டி பந்தயங்களை கலந்துட்டாலும் நல்லது நடக்கும், கெட்டது நடக்கும். சில நேரத்தில் வெற்றி பெறுவீங்க, பரிசு கிடைக்கும். சில நேரத்தில் வெற்றி இல்லைன்னு சொல்லுவாங்க, தோல்வின்னுவாங்க. அது கிட்ட வந்தீங்க ஆனால் நீங்கள் அதை எட்ட முடியலன்னுவாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். அது இல்லாமல் உங்களுக்கு பேர் புகழ் கூட கொஞ்சம் நல்லதும் வரும், கெட்டதும் வரும். நீங்கள் இந்த மாதிரி தப்பான முறையில் பண்ணிட்டீங்க, ஜெயிச்சிட்டிங்க, வெற்றி பெற்றீங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. நிறைய பேர் கேஸ் போட்டு பார்த்துருப்பீங்க. இப்போ எலெக்ஷனில் வின் பண்ணுவாங்க, செகண்டாக வந்தவங்க என்ன பண்ணுவாங்க, கேஸ் போட்டுருவாங்க. இவர் வந்து அதர்ம வழியில் போனார், மறைமுக வழியில் போனார், தகாதெல்லாம் செஞ்சார் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது மாதிரிலாம் வரும். அதெல்லாம் நீங்கள் முன்னெச்சரிக்கையாக பார்த்துக்கணும். அப்போ இதெல்லாம் பார்த்துட்டு வரணும். அது இல்லாமல் நீங்கள் குழந்தைங்களுக்கு பெரும்பாலும் தானம் தானம் பண்ணலாம், அனாதாசிரமம் போயிட்டு வரலாம், அவங்களுக்கு தேவையான உணவு, உடை எல்லாம் வாங்கி கொடுக்கலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம் கண்டிப்பாக. அப்போ இந்த சனி பயிற்சியால் எந்தெந்த பா நல்லது கெட்டது எல்லாமே சொல்லியிருக்கேன். நீங்கள் கவனமாக இருக்கணுன்றதை தான் அந்த பதிவு சொல்லியிருக்கேன். அதனால் ரொம்ப வெகு கவனமாக இருந்து அதை தாண்டி நீங்கள் வரணும்னு சொல்லி, அடுத்ததாக இந்த மீனராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியில் வணங்கக்கூடிய தெய்வமாக, கெட்டியாக பிடிச்சக்கூடிய தெய்வமாக மிருத்யுஞ்சயேஸ்வரர். மிருத்யுஞ்சேஸ்வரர்னாலே மரணமில்லா பெருவாழ்வுன்னு சொல்லுவாங்க. ஒரு உடல்நிலை சரியில்லை, ஒரு ஆயுள் பங்கம் ஏற்படுது, ஒரு ஜாதகத்தில் கண்டம் இருக்குனாக்கா வீட்லேயும் சரி கோவில்லையும் சரி மிருத்யுஞ்சய ஹோமம் பண்ணுவாங்க ஆச்சாரியர்கள் மூலியமாக வந்து. அந்த மிருத்யுஞ்சய ஹோமம் பண்ணக்கூடிய அந்த தெய்வம் தான் மிருத்யுஞ்சயேஸ்வரர். அவருக்கு இன்னொரு பேர் இரவானேஸ்வரர் சொல்லுவாங்க, இரவானேஸ்வரர் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட தெய்வத்தை நீங்கள் வணங்கிட்டு வரணும். அவருடைய படத்தை வாங்கி வச்சுக்கலாம், வீட்டில் வணங்கிட்டு வரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லபடியாக நடக்கும். அவர்கிட்டயே பிடிச்சிக்கணும். அந்த மிருத்யுஞ்சய மந்திரம்னு இருக்குது, அதை நீங்கள் முறைப்படி கற்று அதை சொல்லிட்டு வரலாம், ஸ்லோகம் சொல்லலாம், அந்த மிருத்யுஞ்சேஸ்வரர் வணங்கி வழிபடலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே இந்த சனி பெயர்ச்சிலேருந்து கடந்து வந்துடலாம் சொல்லிட்டு நீங்கள் இந்த சாதக பாதம் சொல்லியிருக்கேன், முன்னெச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்லியிருக்கேன். இது நீங்கள் கவனமாக இருந்து நடந்துக்கிட்டிங்கன்னா எல்லாம் நல்லவன் பெற்று வாழ்வின்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.